நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa Cholan. அமைச்சர் தா.மோ அன்பரசனை தட்டி தூக்கும் டெல்லி காவல்துறை எதற்குன்னு பார்க்கலாங்க. பாஜக சீட்லையும் அதிமுக ஓட்லையும் முன்னணியில் இருக்கிறது கருத்து கணிப்புல. அதை பற்றி நம்ம பேச போறோங்க. அதனையும் தாண்டி டெல்லி விரைந்திருக்கின்றார் ஆளுநர், எதற்காக போயிருக்கிறார் என்ற விஷயத்தையும் சுருக்கமா நம்ம பார்க்க போறோம். வாங்க ஒவ்வொன்னா பார்க்கலாம். முதல்ல டெல்லி காவல்துறையை பொறுத்த வரைக்கும் எதற்காக நம்ம அமைச்சர் தா.மோ அன்பரசன் அவர்களை தட்டி தூக்க வேண்டும் என்ற கேள்வி உங்களுக்குள்ள எழும். அதற்கான ஆதாரம் இந்த வீடியோ தான் பாருங்க.
ஒழிச்சிருவன்றாரு, ஒழிச்சிருவியா? நெப்போலியன் சொன்னார, கொஞ்சம் சொல்றேன் கேட்டுக்க. இந்த திமுக வந்து சாதாரணமான இயக்கம் இல்ல. பல பேர் உயிர் தியாகம் செய்து வளர்த்து வளர்க்கப்பட்ட இயக்கம், ரத்தத்தை சிந்தி வளர்த்த இயக்கம் இந்த திமுக. யார் யாரோ ஒழிக்கணும்னு சொன்னான், அவன் தான் ஒழிஞ்சு போயிடுவாங்க தவிர இந்த இயக்கம் கம்பீரமாக நிற்கும். எல்லாம் வேற எங்கன்னா போய் பாரு. நான் அமைச்சர்ன்றதால கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறேன், இல்லைன்னா பீஸ் பீஸ் ஆகிடுவேன்.
நம்ம பிரதமர் அவர்களை பீஸ் பீஸ் ஆகுவாராம். நம்ம மோடியை பொறுத்த வரைக்கும் தமிழகத்துல திமுக என்ற கட்சியே இருக்காது, நாங்க மூன்றாவது முறை வெற்றி பெற்றால் முழுவதுமாக அகற்றுவோம் அப்படின்னு சொன்னாரு. காங்கிரஸ் கட்சி கூட தான் சொன்னாரு நம்ம மோடி அவர்கள், முக்தி காங்கிரஸ் ஆகும் நாங்கள் தொடர்ந்து வெற்றி பெறுகின்ற பொழுது அப்படின்னு சொன்னாரு. ஸோ காங்கிரஸ் பொதுவாக வந்து இன்னைக்கு இந்தியா முழுவதும் எங்கோ ஒரு இடத்துல காணப்படுகின்ற கட்சியாக தான் மாற்றி வச்சிருக்காங்க. அந்த மாதிரி திமுக கொள்கையோ காங்கிரஸ் கொள்கையோ மக்கள் மத்தியிலிருந்து அகற்றப்படும் என்பதுதான் திமுகவை தமிழ் மண்ணிலிருந்து அகற்றுவோம் என்று மோடி சொன்னாரு. ஆனா நம்ம அமைச்சரை பொறுத்த வரைக்கும் மக்கள் பிரதிநிதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர், பல நாள் அரசியல் கட்சியில இருந்து அரசியல் செய்தவர், மோடி அவர்கள் சொல்லுகின்ற விஷயத்தை புரிஞ்சு கொள்ளாம அடா திமுகவை ஒழிப்பாராம் ஒழிப்பாராம், இந்த கட்சி ரத்தம் சிந்தி வளர்ந்த கட்சி, நான் மட்டும் அமைச்சரா இல்லைன்னு வச்சுக்கலேன் பீஸ் பீஸ் ஆக்கிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மேடையில பேசி போட்டாரு. ஏன்னா ஆளுங்கட்சியா இருக்கிறோம், நம்மள யாரும் என்ன பண்ண முடியும் அப்படின்னு நினைச்சு பேசி போட்டாரு. ஆனா பாஜக காரியதர்சிகள் விடுவாங்களா? குறிப்பா அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் நம்ம தா.மோ அன்பரசன் அவர்கள் பேசின விஷயமானது ஒரு வார காலமாக இணையத்துல வெற்றி நடை போட்டு கொண்டு இருந்தது. அதை அப்படியே எடுத்தாரு, அதை அப்படியே ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தாரு, உடனே டெல்லிக்கு அனுப்பி வச்சாரு. போதா குறைக்கு பாஜக காரியதர்சிகளை பொறுத்த வரைக்கும் நம்ம தா.மோ அன்பரசன் அவர்கள் என்ன பண்றாரு, என்ன பேசுறாரு, இந்த மேடையில் என்ன பேசினாரு என்கின்ற ஒட்டு மொத்தத்தையும் இந்தியில டிரான்ஸ்லேட் பண்ணி அனுப்பி வச்சாங்க. டெல்லி காவல்துறையை பொறுத்த வரைக்கும் இந்த விஷயத்தை கையில் எடுத்துக்கிச்சு.
இந்த விஷயம் இவ்வளோ விஸ்வரூபம் எடுப்பதற்கான காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இதே நம்ம ஸ்ரீபெரும்புத்தூர் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் தான் நம்முடைய ராகுல் காந்தி அவர்களை வந்து பீஸ் பீஸ் ஆக்கினாங்க சில தற்குறிகள், கொலைவெறி கொண்டவர்கள், அரசியலை ஜனநாயக ரீதியாக எதிர்கொள்ளாத முட்டாள்கள்லாம் நம்ம முன்னாள் பிரதமரை பீஸ் பீஸ் ஆக்குனாங்க. இப்போ அதே மண்ணிலிருந்து ஒரு அமைச்சர் அறைகூவல் விடுகின்றார். அதுலேயும் நாம் தமிழர் கட்சியிலிருந்து சில காலாங்குட்டிகளை பொறுத்த வரைக்கும் நாங்கள் தாண்டா இந்த ஸ்ரீபெரும்புத்தூர்ல முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி அவர்களை கொன்று புதைத்தோம் என்று அவர் சமாதியான நின்றுக்கிட்டு வீடியோலாம் எடுத்து விட்டானுங்க. ஸோ பின்னணி என்ன பிரச்சனை வரும் என்று தெரியாம பல பேர் பேசுறாங்க. அமைச்சரே வந்து மோடிக்கு எதிராக இவ்வளவு ஆவேசமா பேசுகின்ற போது அடிமட்டத்தில் இருக்கக்கூடிய திமுக தொண்டனுக்கு எவ்வளவு வெறி வரும். ஸோ அந்த வெறி ஏதாவது ஏடாகுடமான விஷயத்தை தமிழக மண்ணில் மீண்டும் நிகழ்த்தி விட்டால், அதனால தான் டெல்லி காவல்துறையை பொறுத்த வரைக்கும் நம்ம அமைச்சர் மீது ஐந்து பிரிவுகளின் கீழே வழக்கு பதிவு செய்திருக்கின்றார்கள். ஆனா வழக்கு பதிவு செய்தால் மட்டும் போதுமா, அமைச்சரை தொட்டு பார்க்க முடியுமா அப்படின்னு திமுகவுடைய உடன்பிறப்புகள் பேசலாம். உதயநிதியை விடவா திமுக வந்து நம்ம தா.மோ அன்பரசன் அவர்களை காப்பாற்றிடும்? உதயநிதி அவர்களே வந்து இப்ப மாநில மாநிலமா ஓட போறார். நம்மளால மாநில மாநிலமாக சனாதன ஒழிப்புக்காக போக முடியாது என்பதற்காக உச்ச நீதிமன்றம் வரைக்கும் ஓடினார். உச்ச நீதிமன்றம் பொறுத்த வரைக்கும் அமைச்சர்கள் தானே பொறுப்பாக தானே பேசியிருக்க வேண்டும். நீங்க பேசியிருப்பதில் ஏதோ உள்நோக்கி இருப்பது போல தெரிகிறது. அதனால ஒவ்வொரு மாநிலத்திலும் சம்மன் அனுப்புவாங்க, அந்த சம்மனை போய் எதிர்கொள்ளுங்க. அங்க உங்க வழக்கிலிருந்து உங்களுக்கு விலக்கு அளிக்கவில்லை என்றால், இல்ல தடை கொடுக்கவில்லை என்றால் அதுக்கு பிறகு உச்ச நீதிமன்றம் வாங்க போங்க அப்படின்னு சொல்லிவிட்டு நம்முடைய உதயநிதி அவர்களுக்கே உச்ச நீதிமன்றமானது ஆப்பு வச்சது. சனாதனம் வாயால பேசின விஷயமே அவருக்கு வேட்டு வச்சிருக்கிறது. அதிலையும் தாண்டி ராகுல் காந்தியை விடவா பெரிய தலைவர் அகில இந்திய அளவில் மோடி அவர்களை பேசிவிட்டார் என்பதற்காக இரண்டு ஆண்டு காலம் சிறை தண்டனை பெற்றவர், எம்பி பதவியே காலியானது. என்ன ஒண்ணு, காலம் நேரம் வருகின்ற போது எப்பேற்பட்ட தலைவராக இருந்தாலும் சரி சட்டத்தின் முன்பாக பதில் சொல்லித்தான் ஆக வேண்டும். அதனால தா.மோ அன்பரசன் அவர்கள்லாம் தப்பிச்சிருவாரு, டெல்லி காவல்துறையானது என்ன நடவடிக்கை எடுக்க போகுது, அவர் தான் அமைச்சராக இருக்கின்றாரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைக்கலாம். ஆனால் யாரும் தப்பிக்க முடியாது என்பதுதான் சட்டத்தின் முன் இதுவரைக்கும் நிரூபிக்கப்பட்ட ஒரு உண்மையாக இருக்கிறது. அதிலே ஒரு நாட்டினுடைய பிரதமருக்கு கொலை மிரட்டலை விட்டுப்புட்டு, அதுவும் பொதுவெளியில பேசிவிட்டு, அதை தமிழகத்தில் இருக்கின்ற காவல்துறையை பொறுத்த வரைக்கும் கண்டுகொள்ளாம அமைதியா இருந்துட்டு சும்மா கூட கூப்பிட்டு ஒரு அறிவுறுத்தல சொல்லியிருக்கலாம். நீங்க அமைச்சருங்க கொஞ்சம் பொறுப்புடன் பேசுனாங்க. அதுவும் நீங்க இந்த மாதிரி வாய் விட்டீங்கன்னா கீழ்மட்ட தொண்டர்களை பொறுத்த வரைக்கும் வேற மாதிரியா ரியாக்ட் பண்ணலாம். அதனால ஆளுங்கட்சியா இருப்பதனால மற்ற கட்சிகளை விட உங்களுக்கு வந்து தமிழகத்துல சட்ட ஒழுங்கை பேணுகின்ற பொறுப்புணர்ச்சி அதிகங்க, கொஞ்சம் அடக்கி வாசிங்க அப்படின்னு சொல்லிவிட்டு காவல்துறை கூட கூப்பிட்டு அறிவுறுத்திருக்கலாம். இல்ல முதலமைச்சர் கூட ஏற்கனவே சொல்லியிருந்தார், ஏப்பா நம்ம கட்சிக்காரன் தான்ப்பா தூங்கி இருந்தா என்ன ஏழரை கொண்டு வந்துருவோன்னு பயமா இருக்குதுப்பா அப்படின்னு பொதுக்குழு செயற்குழுல பேசினார். நம்மளை மக்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்திருக்காங்க, மற்ற கட்சியை விட நமக்கு தான் கூடுதலான பொறுப்பு இருக்குது, அதனால பொறுப்பா பேசுங்கன்னு சொன்னாரு. ஆனா நம்ம முதலமைச்சர் ஐயா சொன்னதை கூட அமைச்சர் பெருமக்கள் கேட்க மாட்டாங்க, கண்டபடி பேசிடுறாங்க. பொள்ளாச்சியில நேற்று நம்ம முதலமைச்சர் கூட மோடி அவர்களை விமர்சனம் பண்ணாரு, ஆனா அளவு கடந்து விமர்சனம் பண்ணவே இல்லை. ஸோ அந்த மாதிரி அரசியல் ரீதியாக குற்றச்சாட்டு வைக்கின்ற போது வன்முறைக்கு இடம் இருக்கக்கூடாது, வெறும் வார்த்தைகள் தானே அப்படின்னு நீங்க கேட்பீங்க. ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லும். அதனால தா.மோ அன்பரசன் பேசியிருப்பது எந்த மாதிரியான வார்த்தை என்பதை பற்றி நீங்களே முடிவு பண்ணீங்க, அவ்வளவுதாங்க நான் சொல்ல முடியும். அமைச்சர் தா.மோ அன்பரசன் அவர்களை பற்றி பேசுகின்ற போது நம்ம பொன்முடி அவர்களை பேசாம இருக்க முடியாது. பொன்முடி அவர்களை பொறுத்த வரைக்கும் மூன்றாண்டு காலம் சிறை தண்டனை பெற்றாரு. அப்படி சிறை தண்டனை பெற்றவருடைய சட்டமன்ற மற்றும் அமைச்சர் பதவியானது காலியாச்சு. ஆனா உச்சநீதிமன்றமானது அவருக்கு வழங்கப்பட்ட தண்டனையை நிறுத்தி வைத்திருப்பதனால ராகுல் காந்திக்கு எப்படி மீண்டும் எம்பி பதவி வந்ததோ அதே மாதிரி இவருக்கு சட்டமன்ற பதவியானது மீண்டும் வந்துவிட்டது. அதனால சட்டமன்ற உறுப்பினராக ஆயிட்டாரு. நம்ம முதல்வர் அவர்களும் வந்து நம்முடைய ஆளுநர் அவருக்கு வந்து பரிந்துரை கடிதத்தை அனுப்பியிருக்கின்றார். மீண்டும் பொன்முடி அவர்களுக்கு வந்து அமைச்சராக பதவி பிரமாணம் செய்து வைக்க வேண்டும் என்று கடிதம் எழுதியிருக்கின்றார். ஸோ இந்த கடிதத்தை கண்ட ஆளுநரை பொறுத்த வரைக்கும் மயிலாடுதுறையிலிருந்து நேராக டெல்லி விரைந்து விட்டார். சட்டத்துறையுடன் ஆலோசனை நடத்தப் போவதாக ஒரு தகவல். அதோட மத்திய உள்துறை அமைச்சகத்துடைய கருத்து கேட்டுக்கிட்டு வந்து நம்ம பொன்முடி அவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பதவி பிரமாணம் செய்து வைக்க போறாராம். பின்னாடி ஏதாவது பிரச்சனை வந்தா என்ன பண்றது, மத்திய அரசாங்கம் என்ன சொல்லுது, சட்ட வல்லுநர்கள் என்ன சொல்றாங்க என்ற விஷயத்தை கேட்டு வந்து அவருக்கு பதவி பிரமாணம் வந்து இன்றைக்கோ அல்லது நாளைக்கோ செய்து வைக்கப்படும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. சட்ட சிக்கல் இருந்தால் ஆளுநரை பொறுத்த வரைக்கும் பதவி பிரமாணம் செய்து வைக்க மாட்டாரு, அவர் சட்டமன்ற உறுப்பினராக தொடர்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இல்ல மத்திய அரசாங்கமானது நம்ம பொன்முடி அவர்களுக்கு தடை விதிச்சிருக்காங்க இல்லையா, அதை உடைக்க சொல்லி அவங்களே கூட மேல்முறையீட்டுக்கு போகலாம். என்ன நடக்க போகுது என்பதை பொறுத்து தான் பார்க்கணும். அதுக்காக தான் டெல்லி போயிருக்கிறாரு. தமிழக அரசியலை பற்றியும் பேசுவாருங்க. அதனையும் தாண்டி நம்ம ஜாஃபர் சாதிக்கை பற்றி பேசிவிட வேணுங்க. ஏன்னா ஜாஃபர் சாதிக்கினுடைய வழக்கறிஞர் போயிட்டு என்சிபி அலுவலகத்துல நம்ம ஜாஃபர் சாதிக் அவர்களை வந்து சந்தித்திருக்கின்றார். அது என்ன நம்ம ஜாஃபர் சாதிக்கு, அவன் போதைப்பொருள் கடத்தல் மன்னன் ஜாஃபர் சாதிக்குன்னு சொன்னாலே சரியா தான் இருக்கும். அந்த ஜாஃபர் சாதிக்கு வந்து இந்த வழக்கை பற்றி என்ன சொல்றீங்க அப்படின்னு வந்து அவங்க வழக்கறிஞர்கிட்ட சொல்லுகின்ற போது இறைவன் என்னை காப்பாற்றுவான் அப்படின்னு மட்டும் சொல்லியிருக்கின்றார். ஏண்டா நீ தப்பு பண்ணிடுவ, ஆனா இறைவன் உன்னை காப்பாற்ற வேண்டுமா? இதில் இன்னொரு தகவலும் பரவுகிறது. இந்த ஜாஃபர் சாதிக்கை பொறுத்த வரைக்கும் நிறைய பயங்கரவாதிகளுக்கு பணம் கொடுத்திருப்பதாக ஒரு தகவல். இல்ல பயங்கரவாதிகளாக இளைஞர்களை மாற்றுகின்றாங்க பாருங்க, அந்த குழுக்களுக்கு மூளை செலவு செய்யும் குழுக்களுக்கு இவன் பணம் கொடுத்திருப்பதாக ஒரு தகவல். அதனால இந்த ஜாஃபர் சாதிக்க வழக்க என்ஐஏ இப்ப கையில் எடுத்திருக்குது. ஜாஃபர் சாதிக்கினுடைய வங்கி கணக்கிலிருந்து ஒட்டுமொத்த விஷயத்தையும் எங்களுக்கு தர வேண்டும் என்று என்சிபி கிட்ட வந்து என்ஐஏ கோரிக்கை வச்சிருக்கு. ஏற்கனவே ஜாஃபர் சாதிக்கு வழக்கில் வந்து இடி வந்தாச்சு, அமலாக்கத்துறை வந்தாச்சு. கடத்தல் மூலமாக வந்த பணத்தை சட்டவிரோத பண பரிவர்த்தனை செய்திருக்கிறான் இந்த ஜாஃபர் சாதிக்கு அப்படின்ற அடிப்படையில இடி ஆனது உள்ள வந்து யார் யாருக்கெல்லாம் கை மாறி இருக்குது, எந்தெந்த நாட்டெல்லாம் கை மாறி இருக்குன்னு சொல்லிட்டு அவங்களும் விசாரிக்கிறாங்க. ஸோ இந்த ஜாஃபர் சாதிக்குடைய வழக்கானது தமிழகத்தில் இருக்கின்ற பல அரசியல் மற்றும் திரை பிரபலங்களுடைய அடிவயிற்றை கலக்கி கொண்டு இருக்குது. இதற்கிடையில தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் யார் வெற்றி பெறுவார்கள் என்ற கருத்து கணிப்பானது வந்து கொண்டே இருக்குது. இப்போது நியூஸ் எயிட்டீன் தொலைக்காட்சி வந்து தன்னுடைய கருத்து கணிப்பை எடுத்து வெளியிட்டு இருக்குது. ஏற்கனவே புதிய தலைமுறை வந்தது. அந்த புதிய தலைமுறையில திமுகவுக்கு பெரிய எட்ஜு கொடுத்தாங்க, அதிமுகவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினேழு சதவீதம், ஆனால் பாஜகவுக்கு ஒரு பதினெட்டு சதவீதம் வாக்கு சதவீதம் கொடுத்தாங்க. அவங்களும் வந்து பாஜக ஒரு நான்கு தொகுதி வெற்றி பெறும், அதிமுக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு தொகுதி வெற்றி பெறும் அப்படின்ற ஒரு கருத்து கணிப்பு சொன்னாங்க. தந்தி டிவியை பொறுத்த வரைக்கும் பதிமூணு சதவீத வாக்குகள் பெறும், பாஜக இரண்டு இடங்களை கைப்பற்றும் அப்படின்னாங்க. அதிமுக அதை விட கூடுதலான இடங்களை கைப்பற்றும் அப்படின்னு சொன்னாங்க. வாக்கு சதவீதம் அதிகம் என்று தான் சொன்னாங்க. இப்ப நியூஸ் எயிட்டீன் என்ன சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னா, நாங்க கிட்டத்தட்ட ஐநூத்தி பதினெட்டு தொகுதியில இந்தியா முழுவதும் கருத்து கணிப்பு எடுத்திருக்கிறோம். இருபத்தோரு மாநிலத்துக்கு போயிருக்கிறோம். ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரம் பேருக்கு மேலான கருத்தை கேட்டு அறிந்து கருத்து கணிப்பை நடத்தியிருக்கிறோம். தமிழகத்திலும் கருத்து கணிப்பு நடத்தணும். அதுல பாஜகவுக்கு பதிமூணு சதவீத வாக்குகளும் அஞ்சு எம்பி சீட்டும் கிடைக்கும். அதிமுகவுக்கு வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு போட்டிருந்தாங்க, ஒரு பதினெட்டு சதவீதம் தான் நினைக்கிறேன். அதுல நான்கு சீட்டு தான் கிடைக்கும் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ இந்த நியூஸ் எயிட்டின் தொலைக்காட்சியினுடைய கருத்து கணிப்பின்படி பாஜக ஐந்து சீட்டுகள், அதிமுக பாஜக விட வாக்குல முன்னணியில் இருந்தாலும் சீட்டுகள் குறைவாக கைப்பற்றுகிறது. ஆனா பத்திரிகையாளர்களை பொறுத்த வரைக்கும் போங்கய்யா, இதை பற்றி எல்லாம் நாங்கள் கவலைப்படவே இல்லை, பாஜக தமிழகத்துல வளர்ந்து விட்டது என்ற ஒரு கருத்தியலை உருவாக்க பாக்குறீங்க அப்படின்னு வந்து எல்லாரும் விமர்சிக்கிறாங்க. ஆனால் அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் தமிழகத்துல பாஜகவுடைய பலம் எவ்வாறு இருக்குது என்பதை பற்றி அவரே சொல்லியிருக்காரு டைம்ஸ் now தொலைக்காட்சிக்கு. அதை கேட்டு வாங்களேன்.
thousand four to fourteen, madam. Somebody who's giving their first vote today must be eight years, nine years when Congress just lost power in twenty fourteen. So there's a completely pretty dynamics here. And Tamil Nadu, generally you can always expect a sweep here, there. There's nothing called the middle. I would say it was historic. The vote share, we will comfortably cross twenty-five percent, comfortably.
Twenty-five, five times, five hundred percent growth.
Yes. Yes, madam. Yes, madam. We'll comfortably cross.
Can I, can I challenge you on that?
No, I am putting it in record. I am talking to you in the media, madam, where the record is happening. I am not going to go anywhere. I am just a phone call away. You will call me on the day of counting day. You will ask me, because I am also putting my political credibility on the rocks. I am putting my political credibility in a, in a leading national channel to a leading anchor sitting in front of you. I am making a commitment because we are confident. We are reading the field well. We will cross twenty-five percent.
என்ன சொல்றாரு, இருபத்தஞ்சு சதவீதத்துக்கு மேலான வாக்குகளை பெறும் என்று சொல்றார். திமுக இடத்துல வந்து பாத்தீங்கன்னா மசில் பவர் அதிகமா இருக்குது, அதை எதிர்கொள்வோம், தமிழகத்துல மூன்று பெரிய கூட்டணி அமைய போகுது அப்படின்னும் இந்த டைம்ஸ் now தொலைக்காட்சியில் அண்ணாமலை அவர்கள் பேட்டியளித்திருப்பாரு.
திமுக எப்போதுமே பணத்தை நம்பி தான் களத்தில் இறங்கும், மக்களை நம்பி களத்தில் இறங்குவது கிடையாது. அதிமுக பொதுச் செயலாளரை பொறுத்த வரைக்கும் நேற்று இப்தார் விருந்தில் கலந்து கொண்டு அதிமுக மெகா கூட்டணி அமைக்கவில்லை என்று நினைக்காதீங்க, மக்கள் தான் எங்களுடன் கூட்டணியில் இருக்கிறாங்க, அதை விட பெரிய கூட்டணி வேற எங்கேயாவது இருக்குமா அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு நம்ம எடப்பாடி பழனிசாமி. மொத்தத்துல தேமுதிக இடத்துல மட்டும்தான் அதிமுக கூட்டணி பேசிக் கொண்டு இருக்கிறது. பாமக பொறுத்த வரைக்கும் பாஜக பக்கம் சாய்ந்து விட்டதாக தெரிகிறது. மொத்தத்துல இன்னைக்கு அரசியல் களத்துல பாஜகவுக்கு எவ்வளவு வாக்கு வங்கி, அதிமுகவுக்கு எவ்வளவு வாக்கு வங்கி, அதிமுக பாஜகவுக்கு எவ்வளவு எவ்வளவு சீட்டுகள், திமுகவுக்கு எவ்வளவு வாக்கு வங்கி, திமுகவுக்கு எவ்வளவு சீட்டுகள் என்று எல்லா கருத்து கணிப்புகளும் வருகிறது. ஆனா இதுல கருத்து கணிப்புல வராத ரெண்டு கட்சிகள் கூட்டணி பேரம் பேசிக் கொண்டிருக்குது, நோட்டுக்காகவும் சீட்டுக்காகவும். அது பாமக, தேமுதிக. இவங்கெல்லாம் தரகு வேலைகளை நன்றாக செய்யக்கூடியவங்க. இந்த நியூஸ் எயிட்டின் தொலைக்காட்சியில வந்திருக்கின்ற கருத்து கணிப்பின்படி முப்பது சீட்டுகளை திமுக அள்ளுகிறது, ஐம்பத்தோரு சதவீத வாக்குகளை பெறும் என்றும் சொல்லியிருக்கிறாங்க. இவையெல்லாம் கூட்டணியுடன் சேர்ந்துதான். அதிமுக மட்டும் தனித்து நின்று இந்த வாக்கு வங்கியும் இந்த சீட்டையும் பெறுகிறது என்று நியூஸ் எயிட்டின் சொல்கிறது. மற்றவர்கள் எல்லாம் கூட்டணியுடன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மொத்தத்துல எப்படி பார்த்தாலும் சரி, எல்லா தொலைக்காட்சியிலும் சரி, அதிமுக கூட்டணி இல்லாம தனித்து தான் கருத்து கணிப்பு எடுக்கிறாங்க. இந்த கருத்து கணிப்பை பொறுத்த வரைக்கும் பிப்ரவரி மாதம் பதினைந்திலிருந்து மார்ச் ஒன்னாம் தேதி வரைக்கும் இந்தியா முழுதும் இருக்கக்கூடிய தொகுதிகளில் போயிட்டு கருத்து கணிப்பு எடுத்திருக்காங்களாம். ஸோ இந்த கருத்து கணிப்பை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் நடத்தினதுலேயே ரொம்ப பெரிய கருத்து கணிப்பு, லார்ஜ் ஸ்கேலில் எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ எந்த கருத்து கணிப்பு உண்மையாக போகுது என்று பொறுத்திருந்து பார்க்கலாம். மொத்தத்தில் எந்த கருத்து கணிப்பு எதை சொன்னாலும் சரி, ஒரு உண்மை மட்டும் வெளிப்படுகிறது. அது என்ன உண்மைன்னு கேட்டீங்கன்னா, தமிழகத்தில் பாஜக கடந்த காலங்களை விட இந்த தருணத்தில் பெருசாக வளர்ந்திருக்குது என்பது மட்டும் கல யதார்த்தம். நீங்க என்ன சொல்ல போறீங்க? நன்றி நண்பர்களே.